ஹரிராம்.
ஓ, ஹரிராம்.
ஹரிராம் அவர் செகண்ட் பையனை கேட்குறாங்க. அதோட நல்ல காரியம், அவரோட எதிர்பார்ப்பு நல்ல மாதிரியாக முடியுமா? செகண்ட் இயர் முடிக்கிறவருக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு தருமா அப்படின்னு ஒரு கேள்வி.
நல்ல ரிசல்ட் 2.1 அப்படி அமையுமா? 2.1 ரிசல்ட்.
ஓகே, கண்டிப்பாக அந்த அம்மாவோட அமைப்பு கண்டிப்பாக அமையுமா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சுருக்கிறாங்க. அந்த ஐயா வந்து கண்டிப்பாக அந்த ஒரு ஏற்றத்தை கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுக்குமா.
சரி.
சூப்பராக இருக்குது. அந்த பையனுக்கு நல்ல மாதிரியே இருக்குதுமா, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே. மற்ற கடைசியா கணவருண்ட அந்த பாதத்துல வலி அது நிக்குது இல்ல, அதுக்கு என்ன மாதிரி தீர்வு அமையுமா?
ம். கோபால் ஐயா, ஒரு எலுமிச்சங்காய் சுற்றி உடச்சா அதை குணப்படுத்த முடியுமா? கோபாலையா, 18 சித்தரையா, நவகோடி சித்தரையா, ஒரு எலுமிச்சை மரத்தை உடைச்சா நல்லா இருமா? அவருக்கு ஒரு பீடை மாதிரி ஏதாவது இருந்தாலும் ஒதுக்கி கொடுக்குறியா? சரி, கண்டிப்பாக வாக்கு கொடுத்துருக்குறீங்க. அந்த மாதிரி செஞ்சால் நல்லாகுமா? அந்த பிணி கொஞ்சம் வரைக்கப்படுமா? கண்டிப்பாக ஒரு எலுமிச்சை மரத்தை மட்டும் நீங்கள் சுற்றி லெமன் ஒன்று எடுத்துக்கணுமா.
ஆ ஆ
வலதுபுறம் 3 சுற்றி சுற்றுங்க,
ஆ
இடதுபுறம் 3 சுற்றி சுற்றுங்க.
ஆ.
அதை காலில் மிதித்து வெளியே உடச்சி எறிஞ்சு போடுங்க.
அவர் இந்த காலால உடைக்கணுமா?
உடச்சி வெளியே எரிஞ்சிருங்க.
வெளிய சரி. வெளியில பின்னுக்குள்ள போட்டாலும் சரியா?
முன்னுக்கு போட்டுருங்க, முன்னுக்கு போட்டுக்கிட்டாலும் ஓகே தான். போட்டுட்டு ஒரு கோயிலோட விபூதி பிரசாதம் இருந்தால் வச்சு விட்ருங்க, அதோட சரியாயிடும்.
அந்த எலுமிச்சம் இதோடயோ?
எலுமிச்சை பழத்தை போட்டுட்டு விபூதி இருந்தால் கொஞ்சம் கோயிலோட பிரசாத விபூதி இருக்கு இல்லையா,
ஓ.
அதை மட்டும் கொஞ்சம் வச்சு விடுங்க போதும்.
விபூதியை வச்சா சரி. ஆ ஆ
அந்த எலுமிச்சை பழத்தை லெமன் உடச்சிட்டு கொஞ்சம் விபூதி வச்சு விடுங்க.
சரி. ஆ.
சரியாம்மா?
மற்றதையா இப்ப எந்த பலன் என்ன மாதிரி ஐயா? ஓகே, எந்த நான் கேட்கிறேன் இதை.
ஆ.
இல்ல எனக்கு ஏதாவது வருத்தங்கள் ஏதாவது இருக்குன்னு அதுதான்.
கோபால் ஐயா, உங்கள் பேர் சொல்லுமா?
என் பேர் ஷாமினி.
நிசாந்தினி.
ஷாமினி ஷாமினி.
சாமினி. கோபாலையா, சாமினியோட நல்லா இருக்குதா?
ஓ.
உடம்பு ஆரோக்கியம் இருக்குதா? எல்லாத்துக்கும் பார்த்துட்டேன் சாமி, எனக்கும் பார்த்து கொடுங்கன்னு கேட்குது. அவங்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்? நல்ல செய்தியாக இருக்குமா? முதல் செய்தி நல்ல செய்தி கொடுத்தா.
உங்களுக்கும் கொஞ்சம் மனசில் கவலை, வேதனை, சோதனை கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அது இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது.
ஆ
ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறைகள் வச்சுருக்கிறாங்க. அந்த நான் 3 பேர்த்தோட குறை உன் தலைமையில ஏறி நிற்கிது இப்போ.
ஆ
அந்த வேதனை வந்து கொஞ்சம் குறைக்கணும்ல, அப்போ தானே உனக்கு சரியாக இருக்கும். பேசுமா ஆமாவா இல்லையா?
சரி ஐயா, சரி. ஓ ஓ ஓ
அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் தினம் வந்து ஒரு பக்கத்தில் ஏதாவது கோயில் இருக்காம்மா?
ஆ ஓமம் இருக்கு.
என்ன கோயில் இருக்குதும்மா?
துர்க்கை அம்மன் கோயில்.
சந்தோஷமானது. துயரத்தை துடைப்பா துர்க்கை அம்மன். நீங்கள் அமெரிக்காவில் இருந்தாலும் அந்த துர்க்கை அம்மனுக்கு ஒரே ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுட்டு அடுத்த நாள் அரை காய் எடுத்து ஜூஸ் போட்டு குடிங்க. ஒரு 3 வாரத்துக்கு அந்த துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுங்க. உங்கள் உடம்புல இருக்கிற பிரச்சனை, அந்த மனவேதனை, குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பிரார்த்தனை அந்த துர்க்கை அம்மன்ட்ட வச்சுட்டு வாங்க. உங்கள் துயரத்தை துடைப்பா துர்க்கை அம்மன்.
ஓ, எந்த நாளில் செய்ய வேணும் ஐயா?
வர வெள்ளிக்கிழமை செய்யுங்க. இன்னைக்கு புதன்கிழமையா, நாளைக்கு விட்டு நாளா நாளைக்கு செய்யுங்க.
ஆ, ஓ,
வெள்ளிக்கிழமை செய்யுங்க.
3 வெள்ளிக்கிழமை செய்தா சரியோ?
3 வெள்ளிக்கிழமை செஞ்சுட்டு எனக்கு கூப்பிடுங்க. உங்களோட என்ன என்ன மாற்றங்கள் வந்திருக்குதுன்னு நீங்களே அனுபவிச்சுட்டு எனக்கு சொல்லுங்கள்.
என்னது? ஆ சரி.
ஒரு 3 வாரம் கழித்து உங்களோட நல்ல செய்தி எனக்கு தகவல் கொடுங்க.
ஆ சரி.
சரியாம்மா?
சரி ஐயா, நன்றி ஐயா. நான் அமெரிக்கா இல்லை, நான் லண்டன். நான்.
ஓகேம்மா, ஓகேம்மா.
ஓ சரி ஐயா, சரி, நன்றி.
ஓகே, நன்றிம்மா, நன்றிம்மா.